Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஒரு எனர்ஜி ட்ரிங்க்குன்னு கூட சொல்லலாம். கம்பு பால். நம்ம வந்து ராகி மால்ட்டெல்லாம் பசங்களுக்கு கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி இது வந்து கம்பை ஊற வச்சு பால் எடுத்து தேங்காய் பால் கலந்து நாட்டு சர்க்கரையோ இல்லை உப்போ போட்டு நீங்கள் குடிக்கலாம். குழந்தைங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக இதை கொடுத்து அனுப்புனா கூட ஒரு நாள் ஃபுல்லாக அதுக்கான எனர்ஜி கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யலான்றதை டீட்டெயில் வெர்ஷனை இப்போ வந்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு கம்பு எடுத்து ஊற வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கம்பு ஊற வச்சாலே நிறைய பால் கிடைக்கும். நான் வந்து எங்கள் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நான் ஊற வச்சுருக்கேன். ஓவர் நைட்டோ இல்லை 6 மணி நேரமோ நீங்கள் நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுடுங்க. 6 மணி நேரம் கரெக்டாக இருக்கும். நான் ஓவர் நைட் ஊற வச்சுக்கிட்டேன் காலையில் செய்கிறதுக்கு. இப்போ இது ஊறட்டும். இது ஊறினதுக்கப்புறம் இதை எப்படி பிழிஞ்சு பால் எடுக்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ ஊறின கம்பை மறுநாள் காலையில் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறீங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு அரைச்சிடுங்க. அதுக்கப்புறம் மீதம் இருக்கிற தண்ணியை ஊற்றி நல்லா மைய அரைச்சி தேங்காய் பால் எடுக்கிற மாதிரியே தான் இப்போ இந்த கம்பு பாலை நம்ம எடுக்கணும். இந்த கம்பு பாலை யூஸ்வலாக வந்து சில பேர் வந்து காஃபி போட்டு கூட நம்ம குடித்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி இருக்கும்னு நான் இன்னும் ட்ரை பண்ணி பார்க்கல. பட் வந்து நான் நிறைய கேள்விப்பட்டேன். பட் நான் வந்து தேங்காய் பால் சேர்த்து நாட்டு சக்கரை சேர்த்து தான் குடிக்க போகிறேன். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்து பால் வந்து எப்படி எடுக்கிறதுன்றதை நம்ம பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது கூடவே மீதம் இருக்கிற தண்ணியையும் இப்போ சேர்த்து இன்னொரு தடவை நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நம்ம பாலை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து ஆக்சுவலாக வந்து கம்பு பால் வந்து காலையில் சாப்பிடாத பிள்ளைங்க வந்து டிஃபன் சாப்பிடாம போயிடுங்க. அதுங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கிளாஸில் இல்லை வந்து ஒரு வார்மான ஒரு ஃப்ளாஸ்க் இருந்தால் அதில் போட்டு கூட நீங்கள் கொடுத்தீங்கன்னா இன்டர்வல் டைமில் கூட பிள்ளைங்க குடிச்சிடுச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். எனர்ஜி ஃபுல் டேக்கான எனர்ஜி இந்த கம்பில் கிடைக்கும். கூழ் குடிக்காத பசங்க, கம்பில் வந்து இட்லி தோசை சாப்பிடாத பசங்களை கூட இந்த மாதிரி பாலாக கொடுத்து பாருங்கள். பிள்ளைங்களுக்கு இந்த வாசமும் பிடிக்கும், பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிட்ருவாங்க. நம்ம பெரியவங்களுமே கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுக்கு இந்த கம்பை வந்து அடிக்கடி எடுத்துக்கோங்க. உடம்புல வந்து நம்மளுக்கு வந்து எல்லா எதிர்ப்பு சக்தியும் நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ஃபைபர் கண்டென்ட்டாகவும் இது வந்து செயல்படும். சுகர் பேஷண்ட்ஸ் கூட இதை எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. ரொம்பவே நல்லது உடம்புக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானும் தட்டி விடுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். பிடிக்கும்போது நம்மளுக்கு ரெசிபி பிடிச்சிருந்துச்சுட்டுன்னு நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா ஹைப்புன்ற பட்டனையும் தட்டி விடுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம பால் எடுத்தாச்சு. இப்போ இந்த தேங்காய் வந்து 1/4 கப் அளவுக்கு இதில் எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து இந்த தேங்காய் பாலை வந்து தனியாக தான் எடுத்துக்க போகிறேன். இது கூடவே அரைச்சியும் நம்ம எடுக்கலாம். பட் திருப்பி அடுப்பில் வச்சு காய்ச்சும் பொழுது தேங்காய் பாலை ரொம்ப நேரம் அடுப்பில் நம்ம வைக்கக்கூடாது. அதனால் நான் தேங்காய் பால் எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். இப்போ இந்த கம்பு பாலை மட்டும் நம்ம அடுப்பில் வச்சு ராகி பால்லாம் எப்படி காய்ச்சுறோமோ அந்த மாதிரி நம்ம காய்ச்சிக்கலாம். இப்போ இந்த வந்து எப்படி காய்ச்சறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ நான் ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். ஒன்று வந்து உப்பு போட்டு தேங்காய் பால் ஊற்றி குடிக்கிறதுக்கு, ஒன்று வந்து நாட்டு சக்கரை போட்டு பசங்களும் நானும் குடிக்கிறதுக்கு. இப்போ பார்க்கலாம் எப்படி இதை காய்ச்சறதுன்றதை நம்ம வந்து இப்போ அடுத்து வீடியோவில் பார்க்கலாம். தேங்காய் பாலுமே நல்லா தண்ணியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ ரெண்டுத்துக்கும் நம்ம கலந்துக்கணும். நீங்கள் ஒன்றுத்துக்கு மட்டும் கலக்கிறதா இருந்தால் கொஞ்சம் திக்காக கூட எடுத்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் கலந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பாத்திரத்தில் தனித்தனியாக டிவைட் பண்ணியிருக்கேன். இது வந்து உப்பு போட்டு குடிக்கிறதுக்கு, அது வந்து சர்க்கரை போட்டு, அதை நாட்டு சர்க்கரை போட்டு நம்ம இனிப்பாக குடிக்கிறதுக்கு. இப்போ ரெண்டுமே ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்தில் நம்மளுக்கு அந்த கிளாஸியாக அந்த ஒரு மாதிரி கேழ்வரகு பால்லாம் நமக்கு வெந்து வரும்பொழுது எப்படி இருக்கும் அந்த மாதிரி திக்காகி அந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்துடும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பாலை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. ரெண்டுத்தையும் எடுத்து வச்சுட்டு நான் ரெண்டுத்துலேயும் எப்படி கலந்து நம்ம குடிக்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ இது ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ரெண்டுத்தையுமே ஆஃப் பண்ணிவிட்டு நான் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இப்போ எப்படி கலக்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஒன்றுத்தில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். மீதி ஒன்றுத்தில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பாலும் நான் அதில் நடுவில் எடுத்து வச்சுட்டேன். நான் கொஞ்சம் தண்ணியாக தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ரெண்டு இதுக்கு நம்மளுக்கு தேவைப்படும் இல்லையா. நீங்கள் இன்னும் கொஞ்சம் தேங்காய் சேர்த்து கூட திக்காக கூட எடுத்துக்கலாம். பட் இது குடிக்கும் பொழுது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காக இருந்தால் ஒரு மாதிரி நல்லா இருக்காது. அதனால தான் நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக வந்து தேங்காய் பால் எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன். இப்போ இதில் உப்பு, இதில் நாட்டு சர்க்கரை ரெண்டும் கலந்துட்டேன். இதில் நீங்கள் வேணும்னா ஏலக்காய் பொடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அது உங்கள் டேஸ்ட்டுக்கு உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் அது கூட ஏலக்காவையும் அந்த பால் எடுக்கும் பொழுதே நீங்கள் அரைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கம்பு பால் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை டெய்லியுமே நீங்கள் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வாரத்தில் குடிச்சிட்டு வாங்க, ரொம்பவே நல்லது உடம்புக்கு. நம்ம சேனலில் நிறைய ஹெல்த் drinks போட்டிருக்கிறோம். கவுனி அரிசி கஞ்சி, உளுந்து கஞ்சின்னு அந்த மாதிரி நிறைய போட்டிருக்கிறேன். அதே மாதிரி இதையும் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் ஒரு நாள் கவுனி அரிசி கஞ்சி, ஒரு நாள் கம்பு பால் இந்த மாதிரி குடிச்சிட்டு வாங்க, ரொம்பவே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதையே வந்து நீங்கள் முளைக்கட்டி காய வச்சு பாதாம் முந்திரி எல்லாம் சேர்த்து அரைச்சி மால்ட்டு மாதிரியும் ரெடி பண்ணலாம். அதையும் நான் சீக்கிரம் அப்லோட் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். கம்பை வந்து நல்லா ஊற வச்சுட்டு நம்ம எப்பவும் முளை கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி முளை கட்டி நல்லா முளை வந்ததுக்கப்புறம் நல்லா நிழல்லையோ இல்லை வெயில்லையோ நல்லா உலர்த்திட்டு அதுக்கப்புறம் அதை பவுடராக்கி அது கூட பாதாம் முந்திரியெல்லாம் சேர்த்து பவுடராக்கி நீங்கள் வந்து அழகாக மால்ட்டாக ரெடி பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டு சூடான பாலை ஊற்றி கூட நீங்கள் குடிக்கலாம், அதுவும் நல்லது தான். நான் ராகி மால்ட்டியும் அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். நான் ரெண்டு வீடியோவுமே சீக்கிரமே அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலை மறக்காமல் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இப்போ ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.